இப்போ நம்மளுடைய Kiki cooking சேனலில் நல்ல ஒரு சமையல் டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து வாழைக்காய் வறுவல் பொரியல்னு செய்யும்போது வந்து பெருஞ்சீரக பொடி சேர்த்து நம்ம வந்து செய்யணும். இப்படி செய்யும்பொழுது என்ன யூஸ் இருக்குன்னா, வாயு பிடிப்பு இருக்கு இல்லையா, வாயு பிடிப்புலாம் வராமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம வாழைக்காய் வறுவல் செய்யும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம் வாங்க. வற்றல் குழம்பு செய்கிறப்போ வந்து இறக்கும்போது வற்றல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பொரித்து நம்ம வந்து போட்டு நம்ம இறக்கணும்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இது போல் நல்லா வந்து காஞ்ச வத்தலுங்களை நல்லா வந்து நம்ம பொரித்து எடுத்து அதுக்கப்புறமா நம்ம வத்தல் குழம்புல சேர்க்கும்பொழுது ரொம்பவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக உங்களுக்கு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். நம்ம வந்து பாகற்காய் சம்மந்தமான டிப்ஸ் தான் இது. பாகற்காயை வந்து நல்லா வந்து மெல்லிய சிப்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா. சிப்ஸ் கட் பண்ணுற கட்டரில் வந்து சீவி எண்ணெயில் பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், உப்பு, இந்த கருவேப்பிலை பொடி எல்லாத்தையுமே போட்டு நம்ம கலந்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் இருக்கிற கசப்பு தன்மையுமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எந்த விதமான சுண்டல் வேக வைக்கிறப்பவும் வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வேக விட்டு வழக்கமான தாளிப்பு செஞ்சு காய்கறி துருவல், கருவேப்பிலை, மல்லி இதெல்லாமே சேர்த்து கொடுக்க குழந்தைகள் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். மோதகம் செய்யும்போது வந்து ஒரு விதமாக பருப்பு பூர்ணமாக நம்ம வந்து செய்யலாம். வறுத்து பொடிச்ச வேர்க்கடலை, எள் பூரணம், பால்கோவா கூட நம்ம அதுக்குள்ளே வைக்க முடியுங்க. முளைக்கட்டிய பாசிப்பயிறு ஆவியில் வேக வச்சு நம்ம வந்து அதுக்குள்ளே வச்சோன்னு சொன்னால் உப்பு, மிளகாய், கொத்தமல்லி கட் பண்ணி நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் பூரணம் ரொம்பவுமே வந்து வேக விட்டு எடுத்தால் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதில் சத்துக்களுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பூஜைக்கு வந்து பொறி படைக்கிறப்போ வந்து இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூஜைக்கு பொறி படைக்கிறப்போ வந்து எல்லாத்துலேயுமே வந்து வெல்லம், அவல், பொட்டுக்கடலை சேர்க்காம நடுவில் கலந்து வச்சு பூஜை செய்யலாங்க. கார பொரியாகவும் கூட நம்ம மற்ற பொரிகளை நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பூஜைக்கு பொறி வச்சு நம்ம சம் வைப்போம் இல்லைங்களா, அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் டிப், குழம்பு தூள் வந்து அரைக்கிறப்போ வந்து வழக்கமான மிளகாயோட காஷ்மீரி மிளகாய் நம்ம வந்து நூறு சேர்த்து நம்ம வந்து நூறு கிராம் சேர்த்தாலே போதும். அரைக்க குழம்பு, கறின்னு எந்த வகையான குழம்புகள்லையுமே சேர்க்கும்பொழுது ரொம்பவுமே வந்து வாசனையாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து சமையலுக்கு ஒரே வித எண்ணெயை விட நம்ம இரண்டு மூன்று எண்ணெய்களை வந்து நம்ம வந்து சேர்த்து சமைக்கும் பொழுது சமையல் வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு சத்தானதாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் வந்து அதை வந்து சம அளவு நம்ம கலந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய சமையல் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கருப்பு கொண்ட கடலையை சுண்டல் வேக விடும்போது உப்பு சேர்த்து தாளித்து இஞ்சி, பன்னீர் துருவல் அல்லது சோயா துருவல்னு தூவி நம்ம கிளறி பரிமாறும்போது ரொம்பவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்து செய்வதை விட ப்ரௌன் சுகர், இயற்கையாக கிடைக்கக்கூடிய ப்ரௌன் சுகரை தயாரித்து நம்ம அது கூட வந்து சேர்க்கும் பொழுது ரொம்ப உங்களுக்கு சத்தான ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அது அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட்டுமே வந்து உங்களுடைய எந்த வகையான இனிப்பு நீங்கள் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட் டிப், இன்ஸ்டன்ட் தொக்கு, ஊறுகாய் பொடி வகைகள்லாம் வந்து வாங்கி வச்சு நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் வெறும் சாதம் மற்றும் வடித்து கொண்டு நம்ம ஈஸியாக வந்து இந்த நம்ம வாங்கி வச்சுருக்க இந்த இன்ஸ்டன்ட் தொக்கு, ஊறுகாய் பொடியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கலந்து சாப்பிடலாம். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா பேச்சுலர் சமையல்லாம் இருக்குது. நீங்கள் அவசர காலத்தில் சமைக்க முடியாத சமய நேரத்துலலாம் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து குக்கரில் வந்து சாதம் வைக்கும்பொழுது மேலே ஒரு கிண்ணத்தில் வந்து பருப்பும் காய்கறியும் சேர்த்து வந்து வேக வச்சிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் இறக்கி மசாலா பொடிகள்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம சாப்பிட சாதத்துக்கு ரொம்ப சூடான நல்ல ஒரு சைடிஷ் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ஈஸியாகவே உங்களால் வந்து ரெடி பண்ணிடக்கூடிய ஒரு உணவுங்க. அடுத்தது நம்ம வந்து தோசைக்கு வந்து ஊற வைக்க வேண்டாம். ஆனியன் ரவா தோசை இதெல்லாம் செய்யும்பொழுது ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். எளிதாக நம்ம வந்து அதை செஞ்சிடுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, ஒரு கப் ரவைக்கு அரை கப் அரிசி மாவு சேர்த்து பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடியாக நறுக்கி வெங்காயம் மற்றும் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சூடான தோசைக்கல்லை நல்லா வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நம்ம நெய் கூட ஊற்றி நம்ம டேஸ்ட்டாக வந்து உங்களால் சமையல் வந்து ரெடி பண்ணிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக டேஸ்ட்டான தோசை வந்து உங்களுக்கு கிடச்சிடும். என்ன விவஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போல் பயனுள்ள தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக தகவல் தெரிஞ்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.